நம்ம பதிவுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவபக்தர்களாக இருந்தால் கண்டிப்பா பாருங்க. அப்ப மற்ற கடவுளை வழிபடுறவங்க பார்க்க வேண்டாமா அப்படின்னா தவிர்க்கிறதும் நல்லது. ஏன் அடியேன் இப்படி குறிப்பிடுகின்றேன் என்றால், சமீப காலமாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் ஒரு குழப்ப மனநிலைக்கு நம்மை கொண்டு செல்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவு. தன்னை உணர்ந்தவர்கள் மட்டுமே அல்லது தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பவர்கள் மட்டுமே சிவ வழிபாடு செய்வார்கள், சிவ வழிபாடு செய்கிறார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள், அவருக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட பரம்பொருள் இறைவனை நாம் வழிபடுகின்றோம் அப்படின்னா அதற்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படி ஒரு அற்புதமான பிறவியாக நாம் இருக்கின்றோம். எப்படி இறைவனை வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனாலுமே மாயையின் காரணமாக பல்வேறு வகையிலே நம் வழி தவறி செல்வது சரியா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் மனதில் எழுப்பிக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபடலாம் அப்படிங்கிறது நம்ம தர்மம் கொடுத்த வழி, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பல்லாயிர தேவதைகள் இறை நாமங்களிலே வழிபடுகின்றோம், அதுல மாற்று கருத்து இல்லை. நம் தர்மம் அதை அனு அனுமதிக்கிறது. ஆனா இந்த ஆற்றல்கள் எல்லாம் எங்கு சென்று சேர்கின்றன அப்படின்னு பார்த்தா அந்த பரம்பொருளாம் பரபிரம்மத்திடம் சென்று சேர்கிறது, சிவபெருமானிடம் சென்று செல்கிறார்கள். நம்ம விநாயகப் பெருமானை வழிபட்டாலும் சரி, முருகப்பெருமானை வழிபட்டாலும் சரி, காலபைரவரை வழிபட்டாலும் சரி, இந்த மாதிரி நீங்க எந்த சக்தியை நீங்கள் குறிப்பிட்டு சொன்னாலும் அது இறுதியிலே சென்று சேர்வது என்னமோ சிவபெருமானாகத்தான் இருப்பார். அப்ப சிவபெருமான் ஒருவரை நம்ம வழிபட்டாலே நீங்கள் நினைக்கின்ற அனைத்து தேவதைகளையும் வழிபட்டதற்கான அந்த ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா மாற்று கருத்துல. அப்ப நம்ம வழிபட வேண்டியது யாரை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலை என்னன்னா, காய்ச்ச வந்தா இந்த இடத்துக்கு போகணும், தலைவலி வந்தா இந்த கோயிலுக்கு போகணும், திருமணம் நடக்கணும்னா இந்த கோவிலுக்கு போகணும், இன்னும் குழந்தை பெறும் வேணும்னா இந்த கோயிலுக்கு போகணும். இந்த மாதிரி அந்தந்த பகுதிகளை ஊக்குவிப்பதற்காக சிலர் சொல்கின்ற அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு பல்வேறு விதங்களில் நம் மனம் வந்துட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. அப்ப உண்மையிலுமே இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை இல்லையா? சிவபெருமான் மீது நம்பிக்கை இல்லையா? சிவபெருமானை அமர்ந்த இடத்திலிருந்து நம்மால் வழிபட முடியும். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு சிவலிங்கமா பாவிச்சு சிவபெருமானே அப்பனேன்னு வழிபட்டா அந்த இடத்துல இருந்து அருள் கொடுக்கக்கூடிய ஆற்றல், பேராற்றல் உடையவர் எம்பெருமான்.
அந்த ஆற்றலை நான் நம்பாததன் காரணமாக, ஊரிலே பல பேர் சொல்வதின் காரணமாக பல்வேறு ஆலயங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்துதான் இந்த விஷயங்களை நாம் அடைய முடியுமா அப்படின்னா அது விசித்திரமான வாக்கியமாக அமைந்துவிடும். அதிலெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக கூறிவிட்டு அடுத்ததற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் என்னன்னா, சித்தர் வழிபாடுன்னு ஒரு மரபு இருக்கு. சித்தர் வழிபாடு எதுக்கு அப்படின்னா தன்னை உணர்ந்து கொள்வதற்காக. அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், நமக்கு வழிகாட்டுவார்கள் என்ற அடிப்படையிலே சிலர் சித்தர் வழிபாடு செய்வார்கள். அது அவரவர் தனிப்பட்ட விஷயம். அந்த வழிபாடும் எங்கு சென்று முடிகிறது அப்படின்னா சிவபெருமானிடம் சென்று முடிகிறது. அப்ப நேரடியாக நாமே முயற்சி செய்யலாமே அப்படிங்கிற எண்ணம் மனதிலே இருக்குமானால் நாம முயற்சி செய்தும் சித்த பெருமக்கள் கண்ட ரகசியத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தேவையானது என்னன்னு பார்த்தா விடாமுயற்சியும் வைராகியமும், இறைவனை காண வேண்டும் உணர வேண்டும் என்ற வைராகியம் நமக்குள் இருத்தல் அவசியம். அவ்வாறு இருக்கும் பொழுது சிவபெருமானை நம்மால் உணர முடியும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தை மனதில் கொள்ளாதீர்கள். இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா பணத்திற்காக ஆங்காங்கே முளைக்கின்ற தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றது அதிகமாயிட்டே போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். பணத்திற்காக நான் அடியேன் இந்த இடத்துல கோடிட்டு காண்பதற்கான காரணம் யாதெனில், இந்த மண்ணிலே உள்ள சக்திகள் ஏராளம் ஏராளம், சிவத்தால் உண்டான சக்திகள் ஏராளம் ஏராளம். நமக்கு வழிபடுவதற்கு உரிமை இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஒரு மனிதன் தோன்றி இருக்கின்றார், அவர் பல அற்புதங்களை இறை சக்தியால் செய்திருக்கின்றார் அல்லது செய்ததாக சொல்கிறார்கள் அப்படிங்கும் போது, செய்ததாக சொல்லப்படுகிறது அப்படிங்கும் போது அதையெல்லாம் நம்பிக்கொண்டு அவர்கள் ஆங்காங்கே தெருவுக்கு தெரு கோவிலை கட்டி கொண்டு பணத்தை வசூலித்துக் கொண்டு அந்த இடத்திற்கு வாருங்கள், இந்த இடத்திற்கு சுற்றுலா கூட்டி போகிறோம்னு பெரிய ஒரு பணத்தை அடிப்படையாக வைத்து ஒரு பிசினஸாவே போகுது. வழிபடுவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு வழிபட வேண்டும். புதிதாக மனிதர்களாக இருந்து தெய்வ நிலையை அடைகிறார்கள் அப்படின்னா அவர்களுக்குள்ள எந்த ஆசாபாசமும் இருந்திருக்காது. உண்மையிலே அவரை அடிப்படையாக கொண்டு அவருக்கு ஆங்காங்கே கோவில்களை எழுப்பி கொண்டு வடநாட்டிலிருந்து இங்கு கொண்டு வந்து வைத்துக் கொண்டு அங் என்ன சொல்றதுனே தெரியல. சிவபெருமானிடம் இல்லாத ஆற்றலை நீங்கள் மற்றவர்களிடம் காண்கிறீர்களாங்கிறதா ஒரே ஒரு கேள்வி. அது எந்த விதமான வழிபாடாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிவபக்தர்களாக இருக்கின்றன சிவத்திடம் உணராத அந்த அருமையை, சிவபெருமானிடம் காணாத ஆற்றலை நீங்கள் மனிதராக இருந்து ஒருவருக்கு சிலை வைத்து எல்லா இடத்துலையும் வழிபடுறாங்கன்னா நம்ம போய் வழிபட்டா அங்க அந்த இடத்துல நிறைவேறுது அப்படின்னா அப்ப நீங்கள் சிவனிடம் கொண்ட நம்பிக்கை யாது? அப்ப சிவபெருமானிடம் இருக்கின்ற ஆற்றலை நீங்கள் உணராமல் போனதற்கான காரணம் என்ன? உங்களுக்குள் நம்பிக்கை இல்லையா, அல்லது அந்த முயற்சி இல்லையா, அல்லது அந்த வேட்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நீங்க உங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் எல்லா இடத்திலும் பணத்திற்காக எல்லா ஒரு வீட்டுல கூட அந்த சிலை இல்லாமல் இல்ல, எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
அதிலையும் ஒரு புகைப்படத்தை பார்க்க நேரிட்டது. அதுதான் என்னால தாங்கிக் கொள்ள முடியாமல் போய்விட்டது. எப்பவுமே பக்குவமாக இருக்கின்றோம், இல்லை என்று கூறவில்லை. மனிதனின் அறியாமையை பாருங்கள். சிவபெருமான் பிக்ஷை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சாய்பாபாவிடம் நிற்கிறார். இது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? எந்த ஒரு சிவனடியாராவது இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆலய மனதிற்குள்ளே இருக்கின்ற அந்த உறுதிப்பாடு யாது? சிவபெருமான் மீது கொண்ட நம்பிக்கை யாது? அவரின் ஆற்றலை விட மற்ற ஆற்றல்கள் எல்லாம் உங்கள் கண்ணிற்கு பெரியதாக தெரிகின்றதா? இது எப்படி ஒரு சைவராக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? சிவத்தை வழிபடுபவர்கள் சிவனை மட்டுமே வழிபடுபவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா அவருடைய ஆற்றலை புரிந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா அம்மை அப்பனை தவிர அவங்க வேற யாருமே வழிபடுறதில்லை. அந்த மாதிரி நபர்களை நீங்கள் உங்களை சுற்றி பார்க்க முடியும். அவர்கள் அனுபவிக்கின்ற அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது எல்லையில்லாததாக இருக்கிறது. அந்த நிலையை நோக்கி நாம் பயணிக்காமல் ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் பணத்திற்காக யாரேதும் ஒருவர் புதிதாக ஒரு கொள்கையை உருவாக்கிவிட்டால் அவர்கள் பின்னாடி மந்தையாடு மாதிரி ஓடுறதுல என்ன பயன்? கடைசி வரையிலும் மோட்சம் என்றால் என்ன என்றோ வீடு பேறு என்றால் என்ன என்றோ தெரியாமலே போய்விடுகின்றோம். வள்ளலார் பெருமான் மாதிரி அந்த இறை அனுபவத்தை உணர வேண்டும் என்ற எண்ணம் மனதிலே ஏன் வரமாட்டேங்குது? அறியாமை யாரை தொற்றிக் கொண்டிருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். வியாழக்கிழமை விரதம் இருக்கணும், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும், ஏதோ ஒண்ணு சொல்லி ஏதோ ஒண்ணு சொல்லி அரிசியை கொண்டாந்து கொட்டுங்க, பருப்பை கொண்டாந்து கொட்டுங்க, யார் எது சொன்னாலும் நம்பிடுறதா? அப்ப உண்மையான பக்தி எங்க இருக்கிறதுன்னு நம்ம யோசிச்சே பார்க்கறதுக்கு இடமே கொடுக்கலன்னா இந்த மனசு இறைவனை எவ்வாறு ஏற்றுக்கொண்டது என்று யோசித்து பாருங்கள். இறைவனை எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். கருணை வடிவமான இறைவன், ஆற்றல் படைத்த இறைவன், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. அப்படிப்பட்ட சிவபெருமானிடம் உணராத தத்துவங்களை, சிவ தத்துவங்களை, அந்த அனுபவங்களை நீங்கள் வேறு ஒருவரின் மூலமாக அணுக முடிகிறது அல்லது அதில் உணர முடிகிறது என்றால் உண்மையான சிவபக்தி எங்கே போனது? அனுபவம் எனக்கும் இருக்கிறது. அடியேனையும் சிலர் தொடர்பு கொண்டனர். அடியேன் சிவபக்தியிலே எப்பொழுதும் மாறாத தன்மையுடையவர். அப்படி இப்படின்னு யூடியூப் வழியா அங்கங்க போன் நம்பர் எடுத்து வந்து கூப்பிட்டாங்க, கொஞ்சம் நல்லா பேசினாங்க. இந்த மாதிரி மண்டல வாரியா சில நபர்களை நியமித்திருக்கிறோம், நீங்கள் வந்துட்டு உங்க சார்பா இருக்கக்கூடிய பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு காலையில எந்திரிச்சதுமே வந்துட்டு அந்த இறைவனை பற்றி பாடல்களை பாட அல்லது ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி தினமும் பா பாடல் பாட வையுங்கள் அப்படின்ட்டு. அடியேன் சொன்ன ஒரே விஷயம், சிவநாமத்தை தவிர இந்நாவில் என் நாவ எந்த மந்திரமும் ஏறாது. அதை சொல்லக்கூடிய அந்த தகுதி அப்படிங்கிறது யாருக்கும் கிடையாது. இறைவன் ஒருவனே, அவன் எனக்கு சிவபெருமான் மட்டுமே. இனிமேல் இந்த மாதிரி பேசுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னிடம் பேச வேண்டாம்னு தவிர்த்த காலம் உண்டு, பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே. நம்பிக்கைனா எப்படி இருக்குன்னா விடாப்பிடிவாதமா இருக்கணும். இறைவனை பிடித்தாச்சு, எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க இறைவனை. நம்ம இறைவன் இவர்தான் அப்படின்னு நம்ம உணர்ந்து கொண்ட சூழ்நிலைகளே அவரை இறுக பற்றுவதிலே என்ன பயம்? இறுகப்பற்றினால் கஷ்டம் வரனா அப்ப நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் கஷ்டம் வராதா? அடியேன் கேட்பது ஒரே வினாதான். மற்ற கடவுள்களை கும்பிடுபவர்கள் எல்லாம் கஷ்டம் இல்லாம ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்களா?
அதை நம்மால் உறுதியாக கூற முடியுமா? முடியாதல்லவா? முடியாது. ஏன்? எல்லா இடங்களிலும் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை ஒரே சமமாக இருந்தால் அந்த இடத்துல வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்காது. பல அனுபவங்களை நாம் அனுபவிக்கும் பொழுதுதான் அதிலே சில சூக்ஷமங்கள் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த உயிரானது பக்குவப்படும். எப்ப நீ சிவபெருமான் காலை பிடிச்சையோ அப்பவே இறைவன் உன்னை பக்குவப்படுத்துவதற்கான அந்த வேலைகளை தொடங்கி விடுகிறார். உன்னால் எந்த அளவு தாங்க முடியுமோ அந்த அளவு மட்டுமே நமக்கான அனுபவங்களை அவர் கொடுக்கிறார். அவர் நல்லதாக இருக்கட்டும், அதே இடத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கட்டும், அந்த நன்மையிலும் சரி கஷ்டத்திலும் சரி, இது எனது வேலை அல்ல, இப்பொழுது நடந்த விஷயம் வந்துட்டு என்னால் நடந்தவை அல்ல, சிவபெருமானால் நடத்தப்பட்டது, சிவனால் நடத்தப்பட்டது, சிவனே அதை உணர்ந்தார், சிவனே அவர் செய்தார் அப்படின்ட்டு நாம் செய்ததையும் இறைவன் செயலாக வெறும் கருவியாக நாம் எண்ணிக்கொண்டு அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றுவிட்டால் இந்த உயிர் பக்குவம் அடைகிறது என்பது பொருள். மாறாக சந்தோஷம் வரும்போது இது என்னால், துக்கம் வரும்போது இறைவனால் என்று பிரித்து பார்த்து விட்டாலே அங்க பக்திக்கு வேலை இல்லை, அந்த பக்திக்கு மேன்மையும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இறைவனை பிடிக்க வேண்டும் என்றால் இறுக பற்றிக் கொள்ளுங்கள், சிவபெருமானை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். அந்த ஆற்றலை விட இந்த உலகத்திலே வேறு எந்த ஆற்றலும் பெரிதல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நமக்கு மேன்மைக்கான வழி தெரியும், மேன்மை அடைவதற்கான வழி தெளிவாக தெரியும். மாறாக காண்பதெல்லாம் உண்மை, ஒருவர் இந்த தெய்வத்தை வழிபடுங்கள் என்று கூறிவிட்டால் ஆட்டு மந்தை போல பின்னாடியே ஓடினோம் என்றால் கடைசி வரையிலும் உண்மை புரியாது. மாயையிலே சிக்கிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பை எடுத்துக்கொண்டு அல்லல் பட்டு அவதிப்பட்டு மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திலே பிறந்து கொண்டேதான் இருப்போம் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்? உண்மை உன் கண் முன்னாடி இருக்கு. அந்த உண்மையை விட்டு விட்டு மீண்டும் நம்ம பல இடத்துக்கு தாவி தாவி போறோம்னா அதுல என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான கேள்வி. உங்கள் பக்தி எவ்வாறானது என்பதை யோசித்து பாருங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதேனும் வேலைகள் நடக்கிறது என்றால் இறைவனை தவிர ஈசனை தவிர மனது யாரையும் நினைக்காது என்பதை உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நமக்கு அந்த மோட்சத்திற்கான வழி, பிறவி இல்லா நிலையை அடையக்கூடிய வழியெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
எப்பவுமே ஒரு விஷயத்தை இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பாக கொடுப்பார். எந்த நிலையிலுமே அந்த நிலைமையை நாம் புரிந்து கொள்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். வாழ்க்கையிலே இன்பம் நிறைய வரும். இன்பம் நிறைய வர்றப்ப கூட நம்ம கொஞ்சம் நிதானமாக யோசிக்க வேண்டிய கட்டத்தில் இருப்போம். வாழ்க்கையில் துன்பமும் நிறைய வரும். ஆனால் துன்பம் வரும்போது எல்லாத்தையும் மறந்துடுவோம். எல்லாத்தையும் மறந்துட்டு ரொம்ப சோகமாகவே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி, எனக்கு வந்த இந்த கஷ்டம் வேறு யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நாம் சிந்தித்து கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கே பயப்பட்டு கொண்டே இருப்போம்.
இப்படி கஷ்டம் வரும்போது இறைவனை நினைக்கலாம், தவறில்லை. இறைவா காப்பாற்றி கொடு அப்படின்னு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை, என்னால் மீண்டு வெளியே வரவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில இறைவனிடம் விண்ணப்பம் வைப்பவர்கள் ஏராளம். அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. சிவபெருமான் வந்து கருணை பெருங்கடல். நீங்க வந்து முடியாத சூழ்நிலை, தர்மத்தின் வழியில் நடக்கிறீர்கள், ரொம்ப முடியாத சூழ்நிலை. ஏன்னா எல்லாத்துக்குமே சோதனைகள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட சோதனை வரும் பொழுது நாம் அப்பா அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொன்னோன்னா அந்த வலி உங்களுக்கு தெரியாம அழகா வந்துட்டு உங்களை மீட்டெடுத்து விடுவார் சிவபெருமான். அது எப்பவுமே நமக்கு தெரிந்தது தான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த துன்பம் வந்த போதும் எந்த துன்பம் வந்த போதும் அந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறவாமல் இருக்க வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா என்ன பணிநிலைகளாக இருக்கட்டும், சில பேர் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குவதற்கு முன்வரை சிவ பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சில பேர் சிவ சிவ என்றே கூறிக்கொண்டே இருப்பார்கள். இது எல்லாம் அவர்களுக்குள் ஒரு பெரிய ஆற்றலை உண்டு பண்ணிவிடும், ஒரு நேர்மறையான எண்ணத்தை அவர்களுக்குள் உண்டு செய்துவிடும். அந்த மாதிரியான வாழ்க்கையை நாம் வாழ்கிறோமா அப்படிங்கிறத எண்ணி பார்க்கணும். சில பேர் கடினமான வேலையாக இருக்கும், என்னால் அந்த கடினமான வேலையில தான் கவனம் செலுத்த முடியுதே தவிர இறைவனின் நாமத்தை எல்லா நேரமும் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்கும். செய்கின்ற தொழிலும் தெய்வத்திற்கு ஈடானது தான். அதில் முழு கவனமாக செய்யலாம். எப்பொழுதெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இறை நாமத்தை சொல்லுங்கள், இறைவனை பற்றி பேசுங்கள், அவர் புகழை பற்றி பிறரிடம் பேசி கொண்டிருக்கலாம். அதுவே உங்களுக்கு பெரிய ஆற்றலை உண்டாக்கும். இன்னும் ஒரு விஷயத்தை நல்லா நினச்சிக்கோங்க, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி, உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றோன்னா தெளிவாக கேட்டுக்குங்க. இப்ப நம்ம மனமானது பலவீனமாக இருக்கிறது, நம்மால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றோம், நாம் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு அமைதியாக அமர்ந்து விட்டா வருகின்ற காலம் அதுவாக மாறாது. இறைவனே உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் நீங்கள் அந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ளாத வகையிலே அந்த கஷ்டமானது உங்களுக்கு நீங்காது. அப்ப அந்த கஷ்டம் நீங்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம் மீது நாம் நம்பிக்கை வைத்தல் வேண்டும். நம்ம மீண்டும் சொல்றது, அடியார் பெருமக்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா உயிரிலும் சிவபெருமான் இருக்கின்றார், எல்லா உயிருமாக சிவபெருமான் இருக்கின்றார், உங்களிலும் சிவபெருமான் இருக்கின்றார். அப்ப நம்பிக்கை நீங்கள் வைக்க போவது யார் மீது அப்படின்னா, உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை அதிகமாக வைக்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது உங்கள் மீது மட்டுமல்ல, உங்களுக்குள் இருக்கின்ற சிவபெருமான் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீர்கள் என்பது அர்த்தம். நீங்கள் உங்கள் மீதே நீங்கள் நம்பிக்கை இழந்து விட்டீர்கள் என்றால் நீங்க இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுக்குள் இருக்கின்ற சிவபெருமானையும் நீங்கள் நம்பவில்லை அப்படிங்கிறது அர்த்தமாயிடும். அதனாலதான் தெளிவா சொல்றது, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வேண்டும். என்னால் அடியேனுடைய இந்த முயற்சியின் காரணமாக இந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து நான் வெளியே வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த நம்பிக்கையாக யார் அங்கு இருக்கிறார் என்றால் சிவபெருமான் இருக்கின்றார். நீங்கள் செய்கின்ற செயலாக யார் இருக்கிறார் என்றால் சிவபெருமான் அங்கு இருக்கின்றார். அப்ப அந்த செயலை நாம் செய்ய வேண்டுமா கூடாதா அப்படின்னா கண்டிப்பா அந்த செயலை நாம் வினையாற்ற வேண்டும். ஏன்னா உள்ளுக்குள் இருந்து இந்த வினையை தூண்டுவதே ஈஸ்வரன் தானே. நீ இதை செய், இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் என்று உங்களுக்கு வழிகாட்டுவது யார் அப்படின்னா சிவபெருமான் தான் அதற்கான வழியை காட்டுகின்றார். நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன் வழியிலே நடக்கும் பொழுது எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் அந்த கடினமான சூழ்நிலைகளிலிருந்து ஒரு நொடி பொழுதிலே உங்களை வெளியே கொண்டு வந்து விட்டு விடுவார். அது ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம். அப்ப இறைவன் மீது நம்பிக்கை என்ற அந்த வார்த்தை அப்படிங்கிறது உங்கள் மீது நீங்கள் வைக்க வேண்டிய நம்பிக்கை அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். சிவாலயத்துக்கு போறோம், சிவபெருமான்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம், சிவபெருமானை எண்ணி தியானம் செய்கின்றோம், எல்லாம் சரி. உங்களுக்குள் அந்த நம்பிக்கை பிறந்திட வேண்டும். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நான் இந்த அடியேன் அதிலிருந்து மீண்டு வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா நீங்க சிவபெருமான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் அதற்கு பொருளாகும். அப்ப நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் அசைக்க முடியாததாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வந்து விடலாம். இந்த நவகிரகங்கள் எல்லா உயிரினங்களின் மீதும் தன் ஆதிக்கத்தை செலுத்துகின்றன. இந்த பிரபஞ்சத்திலே, அதிலும் குறிப்பாக இந்த பூமியிலே நிறைய உயிரினங்கள் வசிக்கின்றன. அந்த உயிரினங்கள், தாவரங்கள் எல்லாத்திற்குமே நவகிரகத்துடைய அனுகிரகம் அல்லது அதன் பார்வையானது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பஞ்சபூதங்களின் தாக்கமும் அதன் மீது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் எல்லாம் எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம். அறிவியல் படி போனாலும் சரி, ஆன்மீகத்து வழியில வந்தாலும் சரி, பஞ்சபூதங்கள் இல்லாமல் எந்த உயிரினமும் இல்லை, எந்த பொருளும் இல்லை அப்படிங்கிறத நம்ம எளிதில் உணர்ந்து கொள்ளலாம். ஆன்மீகத்திலேயே சொல்லப்படுவது அனைவரின் இயக்கமும் எதை பொறுத்து தான் அப்படின்னா அந்த நவகிரகங்களின் இயக்கங்களை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையானது நவகிரகங்களின் இயக்கத்தின்படிதான் இருக்கிறது என்று வைத்து கொண்டாலும் சிவபெருமான் மீது நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்து விட்டீர்கள், அவர் பால் ஈர்ப்பு ஏற்பட்டு விட்டது, அன்புமயமாக மாறுகிறீர்கள், பற்றில்லாமல் போகிறீர்கள். அப்படிங்கும் போது எதுவுமே நிரந்தரம் அல்ல, எதுவுமே எனதல்ல அப்படிங்கிற அந்த ஒரு உன்னதமான நிலையை நாம் வந்து அடைகின்றோம். அப்படிங்கும் போது இந்த நவகிரகங்களின் தாக்கம் உங்கள் மீது இருக்கவே இருக்காது. இப்ப சித்த பெருமக்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்களேன், அவங்க ஒவ்வொரு விதமான சித்த பெருமக்கள் இருக்கிறார்கள். நம்ம இல்லை என்றெல்லாம் கூற முடியாது. அட்டமாசித்துக்கள் கற்றறிந்தவர்கள், அதே போல மருத்துவத்துறையிலே இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலுமே சித்த பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள்.
இதில் யோகம் செய்வது அப்படின்ட்டு உண்டு, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மூச்சு பயிற்சி செய்து தன் மூச்சை உள்ளே நிறுத்துவது அப்படிங்கிற வகையில் செய்வாங்க. அப்போ உயிர் மட்டும்தான் உள்ளே இருக்கும், அந்த ஜீவன் அப்படியே இந்த பிரபஞ்சத்துடன் கலந்திருக்கும். அவர்களிடம் நவகிரகம் நெருங்கவே நெருங்காதும்பாங்க. அந்த உடலில் உயிர் இருக்கிறது, ஜீவனானது அண்ட சராசரங்களே இந்த பிரபஞ்சத்துடன் கலந்து விட்டதுங்கும் போது அவர்களிடம் நவகிரகங்களுக்கு வேலையே இல்லை. ஏன்னா அங்கே வினையே இல்லையே. ஏதேனும் ஒரு வினை அங்கு நடைபெறுகிறது அப்படிங்கும் போது தான் நவகிரகங்களுடைய பார்வைக்கு தகுந்தாற் போல அது எல்லாம் மாறுபடுகிறது. எப்ப தன்னுள் இருக்கின்ற சிவனை அந்த ஜீவன் புரிந்து கொள்கிறதோ, ஜீவனாக இருக்கின்ற சிவனை நீங்கள் எப்பொழுது உணர்ந்து கொள்கிறீர்களோ அப்போவே அந்த செயலெல்லாம் தேவையற்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். அப்ப நீங்க ஒரு வினையாற்ற வேண்டும் என்ற எண்ணமே மனதில் தோன்றாத போது அந்த நவகிரகங்களின் தாக்கம் நம் மீது இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. அப்ப நவகிரகங்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனுடைய ஈசனுடைய சேவகர்கள். நீங்க ஈசன் காலை பற்றிய பிறகு நவகிரகங்கள் உங்களை பாதிக்குமா அப்படின்னா கட்டாயமா பாதிக்காது. எப்படி? முழு மனதுடன் முழு அர்ப்பணிப்புடன் நீங்கள் சிவபெருமானை பற்றி இருக்க வேண்டும். அதுவும் எப்படி அப்படின்னா உங்களுள் இருக்கின்ற, அதாவது நம்முள் இருக்கின்ற அந்த இறையாற்றல் ஜோதி ரூபமாக இருக்கிறது அல்லவா, அதை உணர்ந்து அதனுடனே இரண்டர கலந்த நிலையில் இருக்கும் போது இந்த நவகிரகங்களோ பஞ்சபூதங்களோ நம்ம எதுவும் செய்யாது அப்படிங்கிறத நிதர்சனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம வாழ்கின்ற காலங்களிலே நிறைய சித்த பெருமக்கள் வந்து ஜீவசமாதி அடைகிறார்கள் அப்படிங்கிறதும், இன்னும் பல ஜீவசமாதிகளில் இருக்கின்ற சித்தர்களின் உடலெல்லாம் இன்னும் பக்குவப்பட்ட நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதே இதற்கு உதாரணமானதாக நீங்கள் உணர்ந்திருக்க முடியும். இன்னும் நம் வாழ்ந்த பதினெட்டு சித்த பெருமக்களாகட்டும், நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிற சித்த பெருமக்களாகட்டும், அவர்கள் உடலெல்லாம் காயக்கல்பமாக மாற்றி இன்றும் அவர்கள் திடகாத்திரமாக இருக்கிறார்கள். அவர்களை கிரகங்கள் எதுவும் செய்வதில்லை என்னும் பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். சிவனை நம்பினார், சிவனை நம்பினார் கைவிடப்படார். சிவனை இறுக பற்றி கொண்டால் அவர் யார் காலையும் பற்ற வேண்டியது இல்லை. சிவனை பற்றியவர்கள், சிவன் காலை பற்றியவர்கள் எதிரே யாரும் நிற்கக்கூட முடியாது. ஏன்னா அவ்வளவு அன்புமயமாக மாறியிருப்பார்கள், அவ்வளவு கருணை ரூபமாக மாறியிருப்பார்கள். சில பேர் ஒளி உடலாகவே தங்கள் உடலையும் மாற்றிக்கொள்வார்கள். வள்ளலார் பெருமா மகனாரை போல தன்னுள் இருக்கின்ற அந்த இறையாற்றலை உணர்ந்த அவர் தன் உடலை ஒளிமயமானதாகவே மாற்றிக்கொண்டார் அல்லவா? அப்ப அவர்களிடமெல்லாம் கிரகங்கள் என்ன செய்ய போகின்றன? ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமசிவாயங்கிற மந்திரம் எப்பவுமே நாம் சொல்ல வேண்டிய மந்திரம். எந்த சூழ்நிலை வந்தாலும் அம்மந்திரத்தை மறவாமல் இருக்கின்றோம் அப்படிங்கும் போது வருகின்ற வினையாவும் சூரியனை கண்ட மணி போல கரைந்து போகும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே.